ஹாய் மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம பறந்து போ படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதையை எழுதி இயக்கியிருக்கிறது டைரக்டர் ராம். இந்த படம் நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தில் Shiva, Mithul Ryan, Grace Antony, Anjali, Vijay Yesudas, Aju Varghese பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை இந்த வருஷம் பிப்ரவரி நாலாம் தேதி நடந்த இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் ரோட்டர்டாமில் ப்ரீமியர் ஷோவாக போட்டு இருந்தாங்க. டைரக்டர் ராமோட படங்களுக்கு எப்பவுமே ஒரு எமோஷ்னல் பேக்ரவுண்ட் இருக்கும். அந்த எமோஷ்னல் சீக்வன்சஸ் எல்லாமே நம்ம ஆழ் மனசை வருடுற விதமாக இருக்கும்னே சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வெளியான மம்புட்டியோட பேரன்பு படத்துக்கு அப்புறமா ஒன்பது வருஷம் கழிச்சு இந்த படம் இயக்கி இருக்காரு. எப்பவுமே ரொம்ப எமோஷ்னலாக கதைக்களத்தை எடுக்கிறவர் இந்த தடவை கொஞ்சம் வித்தியாசமாக கதையை இயக்கியிருக்காருன்னு தான் சொல்லணும். எமோஷனோட சேர்ந்து கொஞ்சம் காமெடி அண்ட் மியூசிக்னு கலந்து இந்த படத்தை உருவாக்கியிருக்காரு. வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை லைட்டாக எடுத்து சொல்லி அது கூட மியூசிக் அண்ட் காமெடியும் சேர்ந்து கொடுத்துருக்க விதம் கண்டிப்பாக ஆடியன்ஸுக்கு ரொம்பவே பிடிக்கும்னே சொல்லலாம். இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அன்புவா நடிச்சிருக்க மித்துல் எட்டு வயசு பையன். ரொம்ப பிடிவாத குணமும் சுட்டித்தனமும் கொண்ட ஒரு பையனா இருக்கான். இவனோட பேரண்ட்ஸ் தான் கோகுலா நடிச்சிருக்க சிவா, அப்புறம் குளோரியா நடிச்சிருக்க கிரேஸ் ஆண்டனி. தன்னோட பையனுக்காக எல்லாமே பெஸ்ட்டாக தான் கொடுக்கணும்னு கஷ்டப்படுற பேரண்ட்ஸாக இருக்காங்க. ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் என்னென்ன கஷ்டங்கள் இருக்குமோ அது எல்லாமே இவங்களுக்கும் இருக்கு. இஎம்ஐ கட்டுறது, பையனுக்கு எல்லா வசதியும் செஞ்சு கொடுக்கணுன்றதுக்காக நாள் ஃபுல்லாக கஷ்டப்படுறது, அதோட தினசரி இவங்க சந்திக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகள்னு ஒரு சாதாரண குடும்பமாக தான் வாழ்ந்துட்டு வராங்க. அப்பதான் சிட்டியில் இருக்கிற ப்ரெஷர்ல இருந்து தப்பிக்கணுன்றதுக்காகவும் ஒரு ரெஸ்ட் வேணுன்றதுக்காகவும் ஒரு ரோட் ட்ரிப்க்கு போகிறாங்க. அப்படி போகிற வழியில நிறைய ஆட்கள் வேற வேற சூழ்நிலைகளை சந்திக்கிறாங்க. இதனால அப்பாவும் பையனும் உலகத்தை வேற ஒரு கண்ணோட்டத்துல பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த மொமெண்ட்ஸ் எல்லாமே சோல் டச்சிங்கா உருவாக்கி இருக்காரு டைரக்டர் ராம். வீட்டில் இவங்க ரெண்டு பேரும் என்ன மிஸ் பண்றாங்கன்றத கத்துக்கிறாங்கன்னே சொல்லலாம். குடும்பத்துக்குள்ள இருக்கிற கனெக்ஷன், அண்டர்ஸ்டாண்டிங் எவ்வளோ முக்கியம், இந்த வேகமான உலகத்துல குடும்பத்தை சார்ந்து இருக்கிற என்னென்ன விஷயங்களை இழக்கிறோன்றதை தான் இந்த படத்துல தெளிவா சொல்லியிருக்காங்க. அன்போட சிம்பிளா வாழ்றது தான் உண்மையான சந்தோஷமான வாழ்க்கைன்னு சொல்ல வராரு. உதாரணத்துக்கு ஒரு சின்ன இடத்துல இல்ல இயற்கையோட குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இருக்கிறதே பெரிய சந்தோஷம்தான்னு இந்த படத்துல சொல்றாங்க. என்னதான் பிரச்சனை வந்தாலும் எப்பவும் பாசிட்டிவா சூரியகாந்தி பூ போல பிரைட்டா இருக்கணும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, படத்துல அந்த பையன் சின்ன சின்ன விஷயங்களை கத்துக்கிறான். அதுவே ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் தானே. இந்த மாதிரி சின்ன சின்ன மொமெண்ட்ஸ் தான் சோல்ஃபுல்லா இந்த படத்துல கொடுத்துருக்காங்க.
ராமோட டைரக்ஷன்ல வெளிவந்திருக்கிற இந்த படத்துல சிவாவை வேற ஒரு ரோல்ல பார்க்குறோம்னே சொல்லலாம். ஒரு அப்பாவா பாசம் காமிக்கிறது, குடும்பத்தை பார்த்துக்கிறது, அதோட தப்பு பண்ணா அதுல இருந்து கத்துக்கிறதுன்னு ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு. மிதுல் ராயன் சுட்டித்தனமாகவும் அதே சமயம் கஷ்டமான கேள்விகளை கேட்கறதுன்னு ஒரு இயல்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காரு. கிரேஸ் ஆண்டனியோட நடிப்பும் பிரமாதமா இருந்தது. இவங்களை தவிர்த்து படத்துல நடிச்சிருக்க மற்ற சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸான அஞ்சலி, அஜு வர்கீஸ், விஜய் யேசுதாஸ், சிவாக்கு அப்பாவா நடிச்சிருக்க பாலாஜி சக்திவேல்னு இவங்களோட நடிப்பும் இந்த படத்துக்கு பக்க பலமா அமைஞ்சிருக்கு. படம் பார்க்கும்போது இதுல காமெடி இருக்குமான்னு சந்தேகம் வரலாம். ஆனா நம்ம அறியாமலேயே சிரிக்க வைக்கிற மாதிரியான காமெடி சீன்ஸ் நிறையவே இருக்கு. ஒரு சின்ன குழந்தைக்கும் புரியுற மாதிரி தான் இந்த உலகத்துல நடக்கிற விஷயங்களை சொல்லியிருக்காரு டைரக்டர். எதிர்காலத்துக்காக ஓட போய் நிகழ்காலத்துல நடக்கிற விஷயங்களை விட்டுறாதீங்க, மறந்துடாதீங்கன்றது தான் இந்த படத்தோட உட்கருத்துனே கூட சொல்லலாம். மொத்தத்துல இந்த படத்துல இருந்து சொல்ல வர்றது ஒரே ஒரு விஷயம்தான். சின்ன சின்ன விஷயங்களா இருந்தாலும் சந்தோஷமா வாழ்க்கையை நடத்துங்கன்றது தான். ஒரு ஃபீல் குட் மூவின்னு தான் சொல்லுவேன். ஸோ கண்டிப்பாக இந்த படத்தை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து தியேட்டரில் போய் பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.